Hi friends, welcome. இன்றைக்கி நம்ம உளுந்து அடை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் உளுந்து, கருப்பு உளுந்து தோலோடு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு கப் உளுந்து சேர்த்துட்டு அதோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் ஓகே தான். சேர்த்துட்டு நல்லா கழுவி அதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் போதும். சேர்த்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். காலையில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் நைட்டே ஊற வச்சுட்டு படுத்துருங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஊற வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா அதோட கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, ஜீரகம், உப்பு, ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு துண்டு இஞ்சி இவ்வளோ சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு ஆட் பண்ணுறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருகல் கருவேப்பிலை கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி இந்த மாவோடு ஆட் பண்ணிக்கலாம். மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை தவா அடுப்பில் வச்சுட்டு இந்த மிக்ஸ் பண்ண மாவை அப்படியே குட்டி குட்டியாக ஊற்றி சின்ன சின்ன அடைங்களாக ஊற்றி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ ஊற்றி சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதோட எந்த அளவுக்கு ஆயில் வேணுமோ ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதை வந்து தேங்காய் சட்னியோடு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். வெறுமனையும் சாப்பிட்லாம், சட்னி இல்லாமலும் அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிட்லாம். மார்னிங் டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும் அது. அவ்வளோதான், நம்மளோட அடை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு இதோட சேர்த்து சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி வேணுன்னா இதில் வச்சு இதில் போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள், கண்டினியூஸாக பாருங்கள். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி தாளித்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இந்த அடைக்கி இந்த தேங்காய் சட்னியே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். Okay friends, thank you.